Chennai தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள வசதிகள் மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டுமா என்பது குறித்து எமது செய்தியாளர் பாண்டியன் எழுப்பிய கேள்விகளுக்கு ஆண்டிப்பட்டி பகுதி தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
15 வருஷம் ஆச்சு நாங்கள் வந்து இதில் தூய்மை பணியாளர் சேர்ந்து. மொத்தம் 5000 ரூபாய் மேலே சம்பளம் இல்லை, எங்களுக்கு பத்தாது. பிள்ளை குட்டியெல்லாம் படிக்க வைக்கணும். மேலே கொண்டு இந்த வீடு வாசல் எதுவுமே இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு ஆஸ்பத்திரி செலவு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நாங்கள் 11 வருஷம் வேலை செய்கிறோம். அதனால் எங்களுக்கு சம்பளம் கட்டாத சம்பளம். நகராட்சியில் எப்படி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கும் ஊதியம் வேணும். நாங்கள் இந்த தொற்று நோய்களுக்குள்ள வேலை செய்கிறோம். எங்களுக்கு சப்போஸ் ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் இன்சூரன்ஸ் மாதிரி போட்டு கொடுக்கணுங்க சார். கஷ்டாத சம்பளத்துலேருந்து வேலை செய்கிறோம். 2600 ரூபாயிலேருந்து வேலை செய்கிறோம். நீங்கள் பார்த்து முயற்சி பண்ணி எங்கள் தூய்மை பணியாளருக்கு நன்மை செஞ்சு உதவி செஞ்சு வேணுமென்று தாழ்மையாக கேட்டுக்கிறோம்.
எனக்கு 5000 ரூபா சம்பளம் பத்தாது. என் பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறது கூட பத்தலை. சாப்பாடு கூட பாருங்க, ஒரு கிலோ அரிசின்னு 80 ரூபா விற்றுக்கிட்டு இருக்குது. குழம்புக்கு எல்லாத்துக்கும் பத்த மாட்டேங்குது. சென்னை மாநகராட்சியில் வேலை பார்க்குற மாதிரி தானாக்கா நாங்களும் வேலை பார்க்குறோம். அவங்க வேற குப்பை அள்ளுறாங்க, நாங்கள் வேற குப்பை அள்ளலை. இதெல்லாம் ஒரே வேலையை தான் பார்க்குறோம். எங்களுக்கும் சம்பளம் உயர்த்தி போடுங்க. அங்கங்கே என்னென்ன சலுகை செய்கிறீங்களோ அந்த சலுகை எங்களுக்கு வேணும். எங்களுக்கும் பண்ணி கொடுங்க.
எங்கள் குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் வேணும். இந்த சம்பளம் தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு சலுகை இல்லை. நாங்கள் பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கிட்டு அங்கிட்டு சம்பளத்தை உயர்த்துறாங்க, எங்களுக்கு சம்பளமே இல்லை. இந்த 5000 ரூபா சம்பளத்துக்கு 3 பேரை வேலை பார்க்குறோம். நாங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு எங்கள் பிள்ளை குட்டியை பார்க்குறதா, நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு போகிறதா தெரியல.
சென்னை தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள சலுகைகள் குறித்து ஆண்டிப்பட்டி பகுதி தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்த்தோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advthanthitv@dttv.in.